காலை வணக்கம். இந்த மோட்டார் வாகன இழப்பீடு சட்டத்தின் கீழே உச்சநீதிமன்றம் இப்போ ஒரு புதுசாக தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது. அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள், வழிமுறைகள் வந்து உங்களுக்கு உங்கள் வழக்குகள் நடத்துவதற்கு பயன்படும். இது வந்து AIR 2025 Supreme Court 4675, AIR 2025 Supreme Court 4675, Sarath Singh versus HD Narang and others. இதில் அந்த பையன் 20 வயசு, பிஏ முடிச்சுட்டு, சாரி, கிராஜுவேட்டு, அக்கௌண்டன்ட்டு, அக்கௌண்டன்சியில் கிராஜுவேட்டு, சிஏக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். வண்டியில் போகும்போது இவனை வந்து கார் இடித்து பேராப்ளெஜிக் ஆகிடுச்சு. அதாவது கீழே இருக்கிற மொத்த அவயமும் பேரலைசிஸ் அட்டாக் ஆகிடுச்சு. ஸோ இவர் வந்து எம்ஏசிடிபிஓ போடுறாரு. ட்ரிபுனலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மினிமம் வேஜஸ் ஃபிக்ஸட் பண்ணுறாங்க ஸ்கில்டு லேபருக்கு. அது 3000 2001இல். ஸோ அந்த அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்த காம்பன்சேஷனை வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டால், இவர் வெறும் ஸ்கில்டு லேபர் இல்லை, இவர் அக்கௌண்டன்சியில் கிராஜுவேட்டு, ஒரு சிஏக்கு ட்ரை பண்ணிக்க, அட்லீஸ்ட் சிஏல சக்ஸஸ் ஆகலைனா கூட ஒரு அக்கௌண்டன்ட்டு கூட 5000 சேலரி கிடைக்கும் மாதம் அப்படின்ற அடிப்படையில் 5000 சேலரி ஃபிக்ஸ் பண்ணி என்ஹான்ஸ் பண்ணி அவருக்கு ஹியூஜ் அமௌண்ட்டு கொடுத்து 40% ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட் ஆட் பண்ணி கொடுத்தாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இவருக்கு வந்து 20 லட்சம் ரூபாய் ஆஸ்பத்திரியில் செலவுக்கு, அவர் இறக்கும் வரை கூட செய்யப்பட்ட செலவையும் இழப்பீடு கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. என்னன்னா, இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டியது, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன சொல்லியிருக்கு, இவர் வந்து டெல்லியில் இருக்கிறாரு, ஆனால் இவங்க பில்லுலாம் கோவாலேயும் பெங்களூர்லேயும் கொடுத்துருக்காங்க, அதனால் எங்களால் அங்கே போய் செக் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால், அந்த கருத்தை, அந்த வாதத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கல. நீங்கள் தான் உங்கள் எல்லா பிரான்ச், உலகம் இந்தியா பூரா பிரான்ச் வச்சுருக்கீங்க, உங்கள் ஏஜென்ட் மூலமாக அதை பண்ணியிருக்கலாம், அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அவருடைய உடல்நிலையின் காரணமாக, டெல்லியில் ஏற்பட்ட மாசு காரணமாக அவரை வந்து அந்த ஊரில் வச்சது நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு சொல்லி இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இது நல்ல தீர்ப்பு, கவனத்தில் வைத்துக்கொள்ளவும். காலை வணக்கம், நன்றி.